எத்த, முறுக்கெல்லாம் என்ன கோண மானலா வருது? நல்லா நேர்பட சுட வேண்டியதானே? ஆ, சுடுறோம் சுடுறோம், நீ தின்னு. எத்த, உங்களுக்கு இந்த முறுக்கு மட்டும் தான் செய்ய தெரியுமா? இந்த ஓட்டு பக்கடா, ரிப்பன் பக்கடா, அஞ்சாரப்பட்டி முறுக்கு இதெல்லாம் செய்வீங்களா? ஏண்டி, முதல்ல செஞ்சு கொடுத்த முறுக்கையும் குலாப் ஜாமையும் முழுங்கு, அப்புறம் அடுத்தது கேட்கலாம். இன்னும் வாய்க்குள்ள இதையே அரைச்சு முடிக்கல, அதுக்குள்ள அடுத்ததுக்கு போனா எப்படி? ஆ சரி சரி, ஒன்று ஒன்றா தீபாவளிக்குள்ள எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துருங்க, நான் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்றேன். ம், ஒன்று மண்ணும் செய்ய மாட்டா. கழுத அதை செய்ய இதை செய்ய நமக்கே நாட்டாம வேற. என்னத்தை சொல்ல, என்னமோ பண்ணி தொலையட்டும். ஊர் ரொம்ப விலைக்கு வாங்காம வீட்டில் எதுவும் ஏழரை இழுக்காம இருந்தா சரி. ஏதோ தின்றதுக்கு கொடுத்தா வாயில அரைச்சிக்கிட்டு உட்காந்துருக்கட்டும். வெளியே கிளியே போனா ஊர் ஒம்பல்ல இழுத்துக்கிட்டு வரா.
கோகிலாமா, கோகிலாமா.
அடடே, வா பானுமதி. இந்த பொம்பளையா? இது எப்ப பாரு நம்மள ஒம்பல் திட்டுல இருக்கோம். இது எதுக்கு இங்க வந்துச்சு?
என்ன கோகிலாமா, தீபாவளி பலகாரம்லாம் சுட ஆரம்பிச்சிட்டீங்க போல.
அட ஆமா, வருஷம் வருஷம் செய்யறது தானே. எப்போதும் செஞ்சு மகனுக்கும் மருமகளுக்கும் கொடுத்து விடுவேன். இந்த வாட்டி பிள்ளைங்க வீட்லயே இருக்கா, அதான் முன்னமே ஏற்பாடு பண்ணியாச்சு. நீ வந்த காரியத்தை சொல்லு. ரெண்டு முறுக்கு அதிரசம் வச்சு தரட்டுமா, சாப்பிட்றியா?
அதெல்லாம் இருக்கட்டும்மா, நீங்க செஞ்சா நல்லா தானே இருக்கும். அப்புறமா ரெண்டு ரெண்டு பாட்டு கொடுத்து விடுங்க. உங்க கை பக்குவம் வேற யாருக்கும் வராதுன்னு நம்ம தெருவில் எல்லாரும் பேசிக்குவாங்க தானே. அம்புட்டு அழகா செய்வீங்க.
ஆமா ஆமா, இதுல என்ன இருக்கு, எல்லாரும் கத்துக்க வேண்டியதான்.
அட நிர்மலா, நீ இந்த வருஷம் தானே தீபாவளிக்கு இங்க இருக்க, நீ என்ன பலகாரம் செய்யறதா இருக்க?
அது நல்ல காரியத்துக்கு எடுத்தப்பா. அவளாவது செய்யறதாவது செஞ்சு கொடுத்தா உட்காந்து இப்படி சாப்பிடுவாமா? ஒன்றும் செய்ய மாட்டா.
என்ன கோகிலாம்மா சொல்றீங்க? உங்க மருமகளுக்கு இதெல்லாம் செய்ய தெரியாதா?
நீ வேற, அவ ஆத்தாக்காரி அவளுக்கு சாப்பிட மட்டும்தான் சொல்லி கொடுத்து அனுப்பியிருப்பா போல. அதெல்லாம் ஒன்றும் செய்ய தெரியாது. நம்ம செஞ்சு கொடுத்தா தின்றா.
என்ன பானுமதி அம்மா இப்படி சொல்லிட்டீங்க? அப்ப உங்க மருமகளுக்கு ஒண்ணும் செய்ய தெரியாதுன்னு சொல்லுங்க.
சரி விடு, பொறுமையா கத்துக்கினா கத்துக்கிட்டு போறா.
ஆமா நிம்மி, உங்க அத்தை கைப்பக்குவம் ஊர்ல வேற யாருக்கும் வராதுமா.
அந்த கதையில எதுக்கு இப்போ?
இருக்கட்டும்க்கா, தெரிஞ்சுக்கிட்டோம். உங்க மருமக புதுசால வந்திருக்கு. உங்க அத்தை கைப்பக்குவத்துக்கு நம்ம தெருவுல இருக்க எல்லாரும் ஃபேனுனா பாத்துக்க. நானே இப்ப எதுக்கு வந்தேன்னா, அதிரசத்துக்கு மாவு கலக்கணும், எதுக்கும் பதம் கொஞ்சம் பார்த்து சொல்லணும்னா அக்கா வந்தாதான் சரி வரும். அதான்க்கா உங்களை ஒரு வார்த்தை கூட்டிட்டு போகலான்னு வந்தேன்.
வந்த வந்த வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதானே. தேவையில்லாம பேசி நம்மளெல்லாம் ஒம்பு கழுக்கிறாளுங்க.
நீங்க வந்து ஆரம்பிச்சு வச்சாதான் தீபாவளி பலகாரம் நல்லா வரும். அதுக்கு தான் உங்களை கூப்பிட வந்தோம்.
ஆமா, ஏதோ கடை திறக்க போறா மேடம், வந்து ரிப்பன் கட்டி திறப்பு வேலை பண்ணி ஆகணும். அப்பதான் கடை போவோன்னு வரும். இந்த கிழவி சுடுற முறுக்கும் அதிரசமும் வாயில வைக்க சகிக்குமா? இதை போய் எல்லாம் பெருமை பேசிக்கிட்டு ஏதோ மாவை புழிஞ்சு விட்டா முறுக்கு வரப்போகுது, இதுக்கு இம்புட்டு சீனு. என்ன அத்தா அதெல்லாம் நீங்க நீங்க செய்ய வேண்டியதானே, எதுக்கு என்னைய கழுத கூப்பிட்டுக்கிட்டு?
இருக்கட்டும்மா, வாங்க. வயசுல பெரியவங்க வந்து முதல்ல ஆரம்பிச்சு விடுங்க.
அப்படியா? சரி இரு, கொஞ்சம் வச்சுட்டு வாரேன். நிம்மி, 2 நிமிஷத்துல வந்துருவேன், அடுப்பு பார்த்துக்க. விட்டுட்டு அங்க இங்கன்னு பராக்கு பார்த்துட்டு கிடக்காத. என்னதாண்டி அங்க என்ன பார்வை? பாத்துக்கிறோம் பாத்துக்கிறோம், போயிட்டு வாங்க. என்னத்த பண்ண, என் தலையெழுத்து பிடிச்சதும் பிடிச்சும் இப்படி ஒரு வீட்டுல இருந்து பொண்ணை பிடிச்சிட்டு வந்திருக்கேன். எல்லாம் அவனை சொல்லணும். ஆமாமா.
ஆ, வருமா நிம்மி, நான் சொல்றேன் தப்பா எடுத்துக்காத. உங்க மாமியார் கைப்பக்குவத்தை நீ இப்பயே கத்துக்க. அப்பதான் நாளை பின்ன நீயும் உன் காலத்துல செய்யறதுக்கு நல்லா இருக்கும். சரியா? வாரேன். அக்கம் பக்கத்துல இருக்க நாங்களே உங்க மாமியார்ட்ட கேட்டு தான் செய்யறோம், நீயும் கேட்டு கத்துக்க.
ஊர் உலகத்துல இல்லாத முறுக்கு, பெரிய முறுக்கு செஞ்சுட்டாங்களா? இது ஒரு சாதனையா? அவன் அவன் ராக்கெட் விடுறான். இந்த கிழவி சுட்ட முறுக்குக்கு ஊர்ல பாராட்டு விழா நடப்பாங்க போல. பாராட்டு விழா. என்ன பெரிய முறுக்கு? நான் சுட்டு காட்டுறேன் முறுக்கு. இந்த நிர்மலா யாருன்னு காட்டுறேன்.
அக்கா, எல்லா பக்கம் இருந்து வசூல் ஆயிடுச்சுல்ல? இல்லடி, இன்னும் ரெண்டு மூணு பக்கம் மட்டும் பணம் வரணும். இன்னும் ஒரு ஈடு முறுக்கு அதிரசத்துக்கு மாவும் இருக்கு, அதையும் புழிஞ்சிட்டா வேலை முடிஞ்சிரும். அக்கா, அப்ப மதியானத்துக்குள்ள வேலையை முடிச்சிடலாம். ராத்திரிக்கு மேல பஜாருக்கு போறது, பிள்ளைகளுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுக்கறது, சுய்யம் வடையெல்லாம் சுடணும்ல, அதுக்கான வேலையும் அவங்கவுங்க வீட்டில் பார்க்கலாம். என்ன சொல்றீங்க? காலையில் அப்பதான் தீபாவளிக்கு நல்லபடியா கொண்டாட முடியும். ஆமா, இன்னைக்கு காலையிலையோட வேலையெல்லாம் முடிச்சிட்டு மதியத்துக்கு மேலே வீடு வாசல் சுத்தம் பண்ணணும், சமைக்கிற வேலை இருக்கு, அதையெல்லாம் பார்க்கணும்ல.
ஆமாக்கா, வீட்டில் 2 நாளாக போட்டது போட்டபடியே இருக்கு. அவங்கவுங்க வீட்டில் என்னென்ன வேலை இருக்குது எல்லாத்தையும் விட்டுட்டு பொழுதன்னைக்கு நம்ம முறுக்கு அதிரசம் சுடுறதுலேயே இருந்துட்டோமா, அதனால அந்த பூஜைக்கு வேணுங்கிற வேலையெல்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்கு.
அப்போ இன்னைக்கு காலையில எல்லா வேலையும் முடிச்சிடுவோண்டி. இன்னும் ஒரு மணி நேரத்தில் வேலையை முடிச்சுட்டு அவங்கவுங்க அவங்க வீட்டு வேலையை போய் பார்ப்போம். ஆ, நல்ல யோசனை தான்க்கா.
எல்லாருமே அப்படி ஒன்று மண்ணா சேர்ந்து வேலை பார்த்த வச்சா இந்த அளவுக்கு சம்பாரிச்சிருக்க முடியுது. ஆமாக்கா, நம்ம எதிர்பார்த்த மாதிரியே நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டோம்ல.
சரி சரி, ஆளாளுக்கு பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? மிச்சம் இருக்க வேலையை முடிச்சிட்டு அவங்க வீட்டுக்கு போய் அந்தந்த வேலையை பார்ப்போம் வாங்க.
இந்த சுக்கு எங்க போனா? வெள்ளனே வாடினே எங்க போனான்னு தெரியலையே. மீது கூப்பிட்டு விட்டியாமே. ஏண்டி, உனக்கு எப்போ வர சொன்னா கழுதை எப்போ கடந்து வர? டேய், நாளுங்கிழமை எங்க வீட்டில் வேலை இல்லையா? என் மருமகளும் உங்க வீட்டிலே தான் இருக்கா. நான் தானே வீட்டில் இருக்க வேலையாவது பார்க்கணும். ஆமாம்பா, இவளுக்கு வீட்டு வேலை செய்யறதுக்கு ஓப்பி அடிச்சுட்டு தொழில் பண்றேன், பிஸ்னஸ் நடத்துறேன்னு என்னமோ சொல்லிக்கிட்டு தெரியாளுக. ஏண்டி இந்த பேச்சு பேசுதா என்ன கூப்பிட்டியாக்கும்? அது இல்லை சுக்கு, உன்கிட்ட ஒரு முக்கியமான வேலை கொடுக்கணும். என்ன சொல்லு? ஒன்றும் இல்லடி, என் மவன் நிம்மி இருக்கால்ல? ஆமா, இப்போ அவளுக்கு என்ன? ஏன் அவளுக்கு எதுவும் பிரச்சனையா? சச்ச சச்ச அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அவளுக்கு தீபாவளிக்கு சீர் வைக்கணும்ல, அதான் புடவை பணம் எல்லாம் வச்சிருக்கேன், கொஞ்சம் எடுத்துட்டு போய் இங்க சேர்த்துருடி. ஏண்டி என்னடி ஒட்டும் இல்லை உரமும் இல்லை நத்து விட்டாச்சுல, மறுபடியும் எதை எடுத்துட்டு போ அதை எடுத்துட்டு போ, எதுக்கு தேவையில்லாத புது பிரச்சனை கிளப்பிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை ஆகாது. என் மவனே தான் கொடுத்து விடுமா, தீபாவளிக்கு ஒரு புடவை எடுத்து தரேன்னு சொன்னான், அதை தானே நான் எடுத்து வச்சிருக்கேன். யாரு மூர்த்தியா? ஆமா, ஆயிரமே இருந்தாலும் தங்கச்சி மேல இருக்க பாசம் போகுமா? இது எப்படியாவது கொண்டு போய் கொடுத்துருடி. அப்ப நீங்களே போய் கொடுக்க வேண்டியதானே? அட, அந்த வெங்காயம் எங்களுக்கு தெரியாது பாரு, அதை கொடுத்து தான் விட சொல்லியிருக்கான். யாரும் போகக்கூடாது, பார்க்கக்கூடாது, பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். சரியா வருமாடி, நீ முதல்ல குடி, எல்லாம் சரியா தான் வரும். எப்படியாவது கொண்டு போய் என் மவ கிட்ட சேர்த்துரு. நீ கொடுத்தாலும் சரி, அதே கொடுத்து விட்டாலும் சரி, மேற்கொண்டு 5000 ரூபா பணமும் அதில் இருக்கு, அதையும் அவ கை செலவுக்கு வச்சுக்க சொல்லுடி. சரிடி அம்மா, உனக்காக செய்கிறேன். ஆ.
எப்படியோ அவளுக்கு போய் சேர்ந்தா சரி. அடடடடா, நீ சுட்ட முறுக்கு என்ன அருமையா வந்திருக்கடி நிம்மி. இனிமே உனக்கு முறுக்கு சுட தெரியாது, அதிரசம் போட தெரியாதுன்னு யாராவது வந்து சொல்லட்டும். உன் மாமியார் கிழவி மூஞ்சி முன்னாடி போய் நீட்டு, அப்புறம் தான் தெரியும் கிழவிக்கு உன்னோட பவுஸ் என்னன்னு. ஆனா அவங்க சுட்ட முறுக்கு வெள்ளையா இருக்கு, நம்ம சுட்டது கொஞ்சம் கருப்பா இருக்கே. இதை பேரும் பிளாக் முறுக்குன்னு சொல்லிடுவான். அம்பிட்டு தான்.
கோகிலாமா, ரொம்ப நன்றி. தனக்கு தெரிஞ்சதை மற்றவங்க யாருக்கும் சொல்லித் தர மாட்டாங்க. உங்க நல்ல மனசுக்கு நீங்க எல்லாருக்கும் நல்லதா சொல்லி தரீங்கல்ல.
இருக்கட்டும் கழுத, என்ன இருக்கு, நல்லதா நாலு சொல்லி கொடுத்தா தானே நீங்களும் நல்லா செஞ்சு சாப்பிட முடியும்.
ஆ. என்னம்மா உங்க வீட்ல இருந்து ஏதோ கருகுன வாடை அடிக்குது?
ம், நான் ஒன்றும் அடுப்பில் வைக்கலையே. இந்த தள்ளு, நான் போய் பார்க்கேன்.
என்ன ஆச்சுன்னு தெரியலையே. நம்மளும் போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துருவான்.
டீ நிம்மி, என்ன வாசம் வரைக்கும் கருகுன வாடை அடிக்குது? எத்த வந்துட்டீங்களா? என்னடி, நான் பண்ண விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சு என்ன பாராட்டி தள்ளிடுவீங்க. என்னத்தை பண்ணி தொலைஞ்ச? டொன்டொடன் முறுக்கு. என்னடி இது? முறுக்குத்த முறுக்கு. நீங்க பனஞ்சு வத்த அம்புட்டு மாவுக்கும் முறுக்கு போட்டு டப்பா ஃபுல்லாக அடிக்கிட்டேன். உங்களுக்கு டேஸ்ட்டுக்காக ஒரு ஒரு தட்டு முறுக்கு மட்டும் நிறுத்தி வச்சிருக்கேன். சாப்பிட்டு பாருங்க. இனிமே எனக்கு முறுக்கு புளிய தெரியாது, சுட்டு எடுக்க தெரியாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. சாப்பிட்டு பாருங்க.
ஐயே, அப்ப இதுல இருந்து தான் அந்த கருகுன வாடை வந்துச்சாக்கும்.
அட பானுமதி அம்மா, நீங்க வந்தது நல்லதா போச்சு. எனக்கு ஒன்றும் செய்ய தெரியாதுன்னு அடிக்கடி சொல்லுவீங்க பார்த்தீங்களா? இப்போ நான் செஞ்ச முறுக்கை நீங்களும் ரெண்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்க. நான் ஒன்றும் மனசுலலாம் வச்சுக்க மாட்டேன்.
ரொம்ப கஷ்டம் கோகிலாமா, பார்த்து இருந்துக்கங்க.
அட பானுமதி அம்மா நில்லுங்க. பாத்தீங்களா அத்தை? பாத்தீங்களா இந்த பானுமதி அம்மா என்ன வாய் பேசும்? இன்னைக்கு நான் செஞ்ச முறுக்கை பார்த்துட்டு எப்படி வாயடைச்சு போயிருச்சு பார்த்தீங்களா? பார்த்ததுக்கே இப்படி சாப்பிட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? இனிமே உங்க மருமகளை பத்தி நீங்க பெருமையா சொல்லிக்கலாம் அத்தை, பெருமையா. என்னடி இது? முறுக்கு அத்தை, முறுக்கு. அது ஏன் இந்த கலர்ல இருக்கு? அத்தை, இது கருப்பு முறுக்குத்த. வெள்ளை முறுக்கு நீங்க சுட்டது, கருப்பு முறுக்கு நான் சுட்டது, ரெண்டையும் சேர்த்து சாப்பிடுவோம். இங்க எண்ணெயில போட்ட கரண்டி ஒன்று இருந்துச்சுல, அது எங்க? இங்கே தான் இருக்கு, இருங்க எடுத்து தரேன். நீங்களும் முறுக்கு போட போறீங்க அதானே? இந்த தரேன். இந்தாங்க அத்தை, நீங்க கேட்ட கரண்டி. இந்த முறுக்க ஒரு நிமிஷம் புடி. ஆ, இந்த வாட்டி தீபாவளி சும்மா கலக்கல் தானே அத்தை. ஒன்ன ஐயோ அத்தை, என்ன பண்றீங்க? நீ பண்ண காரியத்துக்கு உன் மூஞ்சி எண்ணெய் சட்டியில விட்டு முக்கி எடுக்கணும் முடியே. ஐயோ அத்தை விடுங்க அத்தை. ஏண்டி உன்னை நான் முறுக்கு சுட சொன்னேனா? நானே கஷ்டப்பட்டு மாவை இடிச்சு மாவை அரைச்சு எல்லாம் கொண்டு வந்து மாவை பிசைஞ்சு வச்சா அம்புட்டு மாவையும் இப்படி தீச்சு வச்சிருக்கேடி முறுக்கு சுடுறேன்னு. என்னது தீச்சு போச்சா? அத்தை இது பிளாக் முறுக்கு. வாயை திறந்த சட்டிக்குள்ள தலையை விட்டுருவேன் பாத்துக்க. ஏண்டி கஷ்டப்பட்டு வயசான காலத்துல நானே ஏதோ செஞ்சுக்கிட்டு கிடக்கேன். நீ வாயை வச்சுக்கிட்டு கையை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தா தானே? எதையாவது ஒண்ணுக்கு ரெண்டு ஏழரை எடுத்து விட்டுறியேடி. ச்சே, இந்த தீபாவளிக்கு பலகாரமே கிடையாது, போய் தொலைங்க. ஐயோ அத்தை, ஐயோ அத்தை, இது பிளாக் முறுக்கு, அதை நீயே தின்னு. ச்சே, பேசாம இருந்திருக்கலாம். அத்தையாவது முறுக்கு சுட்டு கொடுத்துருக்கோம். தேவையில்லாம செய்யணும்னு மொத்த முறுக்கையும் இப்படி காலி பண்ணிட்டோமே. போச்சு, எல்லாம் போச்சு. தீபாவளிக்கு இந்த வாட்டி முறுக்கு வீணா போச்சு.